Mahabharatam பகுதி ஆறு. போர்க்களத்தில் கர்ணனின் உயிரை குடித்த இரு சாபங்கள். தர்மத்தில் சிறந்து விளங்கியவன் கர்ணன். இப்படி உயர்ந்த குணம் கொண்ட கர்ணன் தன்னுடைய பிறப்பை பற்றிய சர்ச்சை ஏற்படும் போதெல்லாம் அவன் அவமானத்தால் துடிதுடித்து போனான். போர்க்களத்தில் மாறுவேடத்தில் இந்திரனால் ஏமாற்றப்பட்டான். போரில் எதிரில் நிற்பவர்கள் தன்னுடைய உடன் பிறந்த தம்பிகள் என்று அறிந்தும் கூட கர்ணன் தன் நண்பன் துரியோதனின் நட்புக்காக உயிரையும் கொடுக்க முன்வந்தான். தன் உயிருக்கு ஆபத்து இருந்தாலும் தாய் குந்தி தேவி கேட்ட சத்தியத்தை ஒரு கணம் யோசிக்காமல் செய்து கொடுத்தவன் கர்ணன். இப்படிப்பட்ட மாவீரன் கர்ணனுக்கு மிஞ்சியது என்னவோ சாபம் மட்டுமே. இந்த சாபம்தான் கர்ணன் போர்க்களத்தில் உயிர்விட முக்கிய காரணமாக அமைந்தது. எதனால் கர்ணன் இரு சாபம் பெற்றான் என்பதை பார்ப்போம். ஆற்றிலிருந்து மிதந்து வந்த கர்ணனை தேரோட்டி அதிரதன் எடுத்து வளர்த்து வந்தார். சிறுவயது முதல் போர்க்கலைகளில் மிகுந்த ஆர்வம் கொண்ட கர்ணன் போர்க்கலைகளை கற்க ஆசைப்பட்டான். ஆனால் அவனின் ஜாதியை கருத்தில் கொண்டு யாரும் அவனுக்கு போர்க்கலைகளை கற்றுத்தர முன்வரவில்லை. குரு பரசுராமர் பிராமணர்களுக்கு மட்டுமே பயிற்சி கொடுத்து கொண்டிருந்தார். இதனால் பரசுராமரிடம் சென்று நான் ஒரு பிராமணர் என்று பொய் கூறினான் கர்ணன். கர்ணன் கூறியது உண்மை என்று நம்பிய பரசுராமர் அவனுக்கு போர்க்கலைகளை கற்றுத்தர முன்வந்தார். சிறுவனான கர்ணன் குரு பரசுராமர் மேல் அதிக பக்தியும் பாசமும் கொண்டான். சிறுவயதாக இருந்தாலும் பரசுராமர் சொல்லும் அனைத்து பணிவிடைகளையும் அழகாக செய்தார். கர்ணனின் பணிவும் ஆர்வத்தையும் பார்த்த பரசுராமர் கர்ணனிடம் அன்போடு பழக ஆரம்பித்தார். பரசுராமர் கற்றுத்தரும் ஒவ்வொரு கலைகளையும் சட்டென செய்து காட்டி அசத்தினான் கர்ணன். இது பரசுராமருக்கே ஆச்சரியத்தை கொடுத்தது. யார் இவன், இப்படிப்பட்ட வலிமை கொண்டவனாக இருக்கிறானே, இதுபோல் எந்த மாணவனை நான் பார்த்ததே இல்லையே, எனக்கே ஆச்சரியமாக உள்ளது. இவன்தான் எனக்கு தகுதியான மாணவன். இவனுக்கு நான் அனைத்து கலைகளையும் கற்றுத்தந்து மாபெரும் வீரனாக உருவாக்கப் போகிறேன் என்று ஆசைப்பட்ட பரசுராமர் பல ரகசிய மந்திரங்களையும் போர்க்கலைகளின் நுணுக்கத்தையும் கர்ணனுக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த கலைகளை கர்ணன் மிகவும் ஆர்வத்தோடு கற்றுத் தேர்ந்தான். சில ஆண்டுகள் சென்றது. அனைத்து கலைகளையும் கற்றுக்கொண்ட கர்ணன் மாபெரும் போர் வீரனாக உருவெடுத்தான். ஒரு நாள் பயிற்சிக்காக காட்டிற்கு பரசுராமரும் கர்ணனும் சென்றனர். அப்போது காட்டில் பரசுராமர் கர்ணனுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டிருந்தார். பயிற்சி கொடுத்த பிறகு பரசுராமர் மதிய வேளையில் மிகவும் களைப்பானார். karna, எனக்கு மிகவும் சோர்வாக உள்ளது, சற்று நேரம் நான் ஓய்வெடுத்துக் கொள்ளட்டுமா என்று கேட்டார் பரசுராமர். உடனே கர்ணன், குருவே, இது என்ன கேள்வி, ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூற, அதே இல்லை, இங்கே தலை வைத்து படுக்க ஏதும் இல்லையே karna. குருவே, நான் இருக்கிறேன், என் தொடை மீது உங்கள் தலையை வைத்து படுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார். இதன் பிறகு தரையில் பரசுராமர் கர்ணனின் தொடையில் தலை வைத்து நன்றாக உறங்கினார். குரு உறங்குவதை பார்த்து ரசித்தான் கர்ணன். அந்த நேரம் பார்த்து ஒரு வண்டு கர்ணனை சுற்றி சுற்றி வந்தது. இதை பார்த்த கர்ணன் அதிர்ச்சி அடைந்தான். உடனே அந்த வண்டு கர்ணனின் தொடைக்கு அருகில் சென்றது. கர்ணனின் தொடையை கடிக்க ஆரம்பித்த வண்டு நன்றாக துளையிட்டது. ஆனால் கர்ணனால் எதுவும் செய்ய முடியவில்லை. தான் அசைந்தால் குருவின் தூக்கம் கலைந்து விடுமே என்று எண்ணிய கர்ணன் வண்டு துளையிடும் வலியை பொறுத்து கொண்டான். வண்டு துளையிட்டதில் கர்ணன் தொடையிலிருந்து ரத்தம் பெருக்கெடுத்து ஓடியது. கர்ணனின் ரத்தம் பரசுராமரின் உடம்பில் பட்டு அவர் கண் விழித்துக் கொண்டார். எழுந்த அவர் கர்ணனின் தொடையை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். karna, என்ன இது, உன் துடையிலிருந்து இவ்வளவு ரத்தம் எப்படி ஏற்பட்டது என்று பதறிப்போனார். அப்போது கர்ணன் நடந்தவற்றை கூறினான். இத்தனை வலியை நீ தாங்கிக் கொண்டாயா karna என்று பரசுராமர் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார். கர்ணனை தலையிலிருந்து பாதம் வரை உற்று பார்த்தார். தொடையிலிருந்து ஆறு போல் ரத்தம் வழிந்தோடியிருந்தது. karna, உன்னிடம் நான் ஒன்றை கேட்கப் போகிறேன். இந்த வலியை ஒருபோதும் பிராமணனால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆகையால் நீ பிராமணனா? உண்மையை சொல். யார் நீ? என்னிடமிருந்து எதையும் மறைக்கவில்லையே என்று பரசுராமர் கோபத்தோடு கேட்டார். குருவே, ம் சொல் karna என்று பார்வையாலே கர்ணன் மேல் அனல் வீசினார். அப்படியே ஒரு கணம் தலைகுனிந்த கர்ணன், குருவே, நான் ஒரு பிராமணன் அல்ல, ஒரு தேரோட்டியின் மகன், சாதாரண ஏழை வீட்டு மகன். karna, நிறுத்து உன் பேச்சை. என்னிடம் நீ பொய் கூறினாயா? உன்மேல் அளவு கடந்த அன்பு வைத்தேனே, அனைத்தும் பொய்யா? குருவே, என்னை மன்னித்து விடுங்கள். மன்னித்து விடு என்று ஒரு வார்த்தையில் நீ கூறினால் என் இதய வலியை உன்னால் சரி செய்ய முடியுமா? என்னை ஏமாற்றி போர்க்கலைகளை கற்றுக்கொண்டாய். இதோ இப்போதே உனக்கு நான் சாபம் விடுகிறேன். நீ குருவை ஏமாற்றி வித்தை கற்றதால் தேவையான சமயத்தில் அது உனக்கு மறந்து போகும் என்று பரசுராமர் கர்ணனை சபித்தார். குருவை, என்னை மன்னித்து விடுங்கள் என்று பரசுராமர் காலில் விழுந்து கதறினான் கர்ணன். உடனே பரசுராமர் கர்ணனை பார்த்தார். அத்தருணம் கர்ணனின் கண்களிலிருந்து ஆறு போல் கண்ணீர் பெருக்கெடுத்து வழிந்தது. அவன் கண்ணீரை பார்த்த பரசுராமர் சற்று அமைதியாக, karna, நீ நீல சத்திரியனாக இருந்தால் மட்டுமே இந்த சாபம் உனக்கு பலிக்கும். இதோ இந்த விஜயன் வில்லும் பார்க்கவ அஸ்திரத்தையும் வைத்துக்கொள் என்று பரசுராமர் வழங்கிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். அந்த நொடி கர்ணன் இதயம் சுக்குநூறாய் உடைந்தது. உலகமே இருண்டது போல் அவனுக்கு தோன்றியது. சாபம் பெற்ற கர்ணன் வீட்டிற்கு திரும்பாமல் கால் போன போக்கில் காடு மலைகளெல்லாம் திரிந்தான். அப்போது ஒரு கடற்கரையோரத்தில் அமர்ந்து சூரியனை உற்று நோக்கினான். தன் கண்களை மூடி தவம் புரிய ஆரம்பித்தான். இந்த தவம் சில நாட்கள் தொடர்ந்தது. தவத்தை முடித்து கண்களை திறந்தான் கர்ணன். அவன் மனம் சற்று அமைதி கொண்டது. அந்த வேளையில் கர்ணனுக்கு பசி எடுக்கவே மானை வேட்டையாட அடர்ந்த வனப்பகுதிக்கு சென்றான். அந்த வனப்பகுதியில் செடிகள் சற்று அசைந்து கொண்டிருந்தது. ஆகா, செடிகள் அசைந்து கொண்டிருக்கிறது, அப்போ அது மானாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்த கர்ணன் உடனே வில்லை எடுத்து அந்த மான் மீது ஏவினான். திடீரென்று எழுந்த ஒலி வேறாக கேட்டது. உடனே புதரின் அருகே ஓடிச் சென்று பார்த்தான் கர்ணன். பார்த்தவுடன் அதிர்ச்சி அடைந்தான். அங்கே விழுந்து கிடந்தது மான் அல்ல, பசு. வேதனையுடன் பசுவை பார்த்தான் கர்ணன். தன்னுடைய கனிவு ததும்பும் மென்மையான கண்களால் பார்த்த பசு கொஞ்சம் கொஞ்சமாக தன் கண்களை மூடி உயிரிழந்தது. கலங்கி போன கர்ணனுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அந்த நேரம் ஒரு பிராமணன் அங்கே வந்தார். இறந்து கிடந்த பசுவை பார்த்து பதறினார். வஞ்சகனே, நான் ஆசையை வளர்த்த என் பசுவை இப்படி கொன்று விட்டாயே, என் தெய்வத்தையே நீ அழித்து விட்டாயே, பார்த்தால் நீ ஒரு போர் வீரன் போல் இருக்கிறாயே, இப்போதே உனக்கு நான் சாபம் விடுகிறேன். நீ யுத்தம் புரியும் போர்க்களத்தில் தக்க சமயத்தில் உனது தேரின் சக்கரம் ஆழமாக மண்ணில் புதையுண்டு போகும். அந்த சக்கரத்தை மீட்க முடியாமல் நீ தவிப்பாய். இந்த பசுவை போல் அத்தருணம் தீராத மனவலியில் பதறி தவிப்பாய் என்று சபித்தார். பிராமணனின் வார்த்தைகளை கேட்ட கர்ணன் அவர் காலில் விழுந்து கெஞ்சினான். கருணை காட்டுங்கள், எனக்கு மிகுந்த பசி எடுத்தது, பசு என்று எனக்கு தெரியாது, தெரியாமல் அம்பு எய்தி விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கண் கலங்கினான். வேண்டுமானால் இந்த பசுவிற்கு பதிலாக நூறு பசுக்களை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்றான் கர்ணன். என்ன ஆணவம் உனக்கு, நூறு பசுக்களை தருகிறாரா? என்னை பொறுத்தவரை இந்த பசு ஒரு விலங்கு கிடையாது. நான் பாசத்தோடு வளர்த்தேன். தனித்துவமான ஒன்றுக்கு பதிலாக வேறு ஒன்றை தருகிறேன் என்று பேசுவதே எனக்கு மேலும் உனக்கு சாபமிட தோன்றுகிறது என்று கோபத்தோடு கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார். இப்படி இரட்டை சாபங்களை பெற்ற கர்ணன் எங்கே செல்வது என்று தெரியாமல் அங்கிருந்து நகர்ந்தான். இந்த சாபங்களை மட்டும் கர்ணன் பெறாவிட்டால் சரித்திரமே சொல்லும் குருஷேத்திர போரில் யாரும் அசைக்க முடியாத மா வீரனாய் karnan விளங்கியிருப்பார். என்ன செய்வது, சிறு தூசியை கூட அம்பால் துளைக்கும் அளவிற்கு அவனிடம் ஆற்றல் இருந்தும் கடைசியில் என்ன பயன்? Mahabharatam கதை தொடரும்.